நான் கூவமா வரீங்க, கூவுங்க.
இதை மட்டும் சொல்லுவேன், கூலி ஒழுங்கா தரமாட்டேன் குள்ள பையா.
ஒரு ஓனர்னு மரியாதையா கிடையாது. வா.
நீ ஓனர் மாதிரி நடந்துக்கினா உனக்கு எதுக்கு மரியாதை தராம இருக்க போற மண்ணாங்கட்டி?
நான் மண்ணாங்கட்டி இல்ல, தக்காளி.
ஏய் மண்ணாங்கட்டி, உன் பேரை சொன்ன நினைச்சியா? ஒன்னுத்துக்கும் புண்ணியம் இல்லாத மண்ணு, அதனால மண்ணாங்கட்டின்னு சொன்னேன்.
நண்டே, மண்ணை பத்தி என்கிட்ட பேச கூடாது, அந்த பொம்பளை கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஏன் ஓனர்?
என் நண்டு மண்பானையில தண்ணி குச்சி எல்லாரும் ஹெல்த்தியா இருந்தாங்க. அதை மறக்க வச்சு இந்த ஃபில்டர் ரெடி பண்ணேன். ஆனா மறுபடியும் அந்த பொம்பளை மண்ணே பத்தி பேசினுக்குதே, சொல்றா.
டேய், நான் சொன்னா தப்பாயிடும், நீயே சொல்ற தக்காளி.
டேய், அந்த பொம்பளை என்ன லைட்டா மரியாதை கொடுத்துறா, நீ அதை கூட பண்ண மாட்டேங்கிறா, நசிக்கிறவன்.
டேய், அது நான் சொல்லணும், அது நீ சொல்லுகிற.
இன்னைக்கு அடிச்சதுடா ஜாக் பாட்டு. புது ஷூ ரெண்டு குது, செருப்பு ரெண்டு குது, வித்துற வேண்டியதுதான். காசாக்கிறேன் பாரு இன்னைக்கு.
ஏமா, உங்க தாத்தா எங்க காணோம்?
அவனா டைம் எத்தினிப்ப?
12 நினைக்கிறேன்.
அப்ப குடிக்க போயிருப்பா, வா.
ஏ கட்டையா, இதோ பாரு, இன்னைக்கு 5-6 குவார்டர் கூட வாங்குவேன், அந்த அளவுக்கு தேய்ச்சி வச்சுட்டு இருக்கிறேன் பாரு.
5-6 குவார்டர் வாங்கியா? என்னம்மா பிஞ்சு போன செருப்பு கீஞ்சு போன ஷூ எடுத்துன்னு வரான், பைத்தியம் ஆயிட்டானா உங்க தாத்தா?
டேய், அவன் ஏற்கனவே பைத்தியம் தான், உனக்கு தானே தெரியல.
நான் பைத்தியம் இல்லை, பைத்தியத்துக்கே வைத்தியம் பார்க்கறவன்.
அப்பா, அவனோட கடைப்பா காலையிலே போதை போட்டு எப்படி விளையாண்டு இருக்கான்னு.
டேய் இங்க வா. யார் விட்டு போய் திருன்னு வந்த இதெல்லாம்? என்ன இது? ஐயோ, நாத்து அடிக்குதுமா.
உங்களுக்கு நாத்தம், எனக்கு இதுதான் வாசனை.
வாசனையா? பின்ன சரக்குடி எப்படி பின்ன தெரியும் வாசனை எது நாத்து எதுன்னு? வா, எங்க போற பண்ணியா?
இது எத்துமே வித்துட்டு 5 குவார்டர் வாங்கின்னு வர போறேன்.
குவார்டர் வாங்கி வர போறியா?
ஆமா, அக்டோபர் 2ஆம் தேதி வேற கடை லீவு, அதனால இப்பயே எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்க போறேன்.
பா, காந்தி ஜெயந்திக்கு எதுக்கு லீவ் விடுவாங்களே தெரியாது, உன் அப்பனை சாவடிக்கிட்டா.
என் செருப்பு எடுத்து ஒன்னி அடிக்க மாட்டேன், நானே அடிச்சுக்கொண்டா.
என்ன மோசம் மோசம் நிக்கிறீங்க? ஏ ராணி, நீ அப்படி போ. ஏ நண்டே, நீ அப்படி போட.
நீ எங்க போற?
நானா உங்க ரெண்டு பேரும் வச்சு நிக்கிறேன் பாரு, நான் தெரு கொடிக்கு தான் போனோம்.
இப்படி போ அப்படி போவா, இந்த பேபி இருக்கிற வரைக்கும் நீங்க எப்படியும் போக முடியாது.
ஆஹா, அப்பா எதையும் ஆட்டிய போட பாக்குறான். கூட கம்பெனி கொடுத்தா 2 நாளைக்கு சாப்பாட்டுக்கு ஆகும். எங்க அப்பா கேட்டுக்கிறாங்க, ஒரு ஆள் இப்படி போறீங்க, ஒரு ஆள் இப்படி போறீங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க நீங்க? என்னது இது?
இதா ஃபில்டரு.
ஃபில்டரா மோனே, ஒரு ஃபில்டர் ஒன்று வாங்கி கூட, அப்படி மரவா போய் ஒரு 2 வெளி வச்சுட்டு வந்துடுறேன்.
டேய் மூதேவி, இது தனி ஃபில்டரு.
என்னதே தனி ஃபில்டரா? இப்படி கூடி அதை விட்டு நீ என்ன பண்ண போற? நான் போய் புடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஏ ஓட பார்க்கற முடியாது, தண்ணி வர ஃபில்டரா?
தண்ணி வர ஃபில்டரா? எப்பா நீ சூடா புடிச்சு புடிச்சு கருப்பாயிடுச்சு பாரு. தண்ணி வந்தா ஈஸியா இருக்கும். ஏமா ஒரு ஃபில்டர் கொடுங்க.
என் தாத்தா ஒரு பைத்தியம்னா அதுக்கு மேலேயே என் அப்பா பைத்தியம். மேடம், நீங்க போய் வியாபாரத்தை பாருங்க மேடம்.
ஏம்மா உன் குடும்பமே பைத்தியமா?
ஏ பலி மஞ்சி, ஓ நல்லது சொன்னா என்னைய கலக்கிறியா?
கலாய்க்க கலகுறாங்க, பேச தெரியாம வந்துச்சு பாரு இந்த சுண்டக்கா.
டேய் வெண்டக்கா, இதுனா மிஷின் அப்பா கேக்குறா.
ஏமா இதுவா? இதுல சூப்பரா தண்ணி வரும், குடிச்சா செம்ம டேஸ்டா இருக்கும்.
ஏம்மா வெறும் தண்ணி மட்டும்தான் வருமா, அப்படியே மிக்ஸ் பண்ணி வருமா?
இப்பதான்டா சொன்னேன், இன்னும் திருந்தலையா நீனு?
அவன் எப்படி திருந்துவான்? தேரைக்கு பிறந்தவன் பாக்குறான் பாரு, நல்லா திருட்டு பார்வை.
டேய் முட்டாள் மூக்கிலி முஞ்சா, இது தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணி கொடுக்கும், சூப்பரா இருக்கும்.
மோனே இதை கண்டிப்பா வாங்கி ஆகண்டா. ஏன்னா பாட்டில் திறக்கும் போது ஒரு சில நேரத்தில் பாட்டிலாம் வஞ்சி போகுது, அதுல பீஸ் இருந்தாக்கா வயிற்றுல எல்லாம் போய் குத்திக்கும். அதனால இந்த ஃபில்டர் இருந்தா நல்லது.
டேய் எலி புழுக்க, அவங்க என்ன சொல்ற வர்றாங்கன்னு தெரியுதா உனக்கு?
என்ன சொன்னா எனக்கு என்ன கிடைக்குது? அது ஃபில்டர் பண்ணி கொடுத்தா நான் பாட்டு குச்சி கிடப்பேன்.
டேய் அது ஃபில்டர் இல்லடா, ஃபில்டர்டா.
ஏம்மா திறந்த உடனே தண்ணி நேராக வந்துருமா? அது
திறந்த உடனே வராது, எடுத்து போய் மாட்டிட்டு ஒரு சுவிட்ச் போட்டா போதும், தண்ணி வந்துனே இருக்கும்.
மோனே காந்தி ஜெயந்தினா லீவ் விட்டுறானுங்க, திருவள்ளுவர் தினம்னா லீவ் விட்டுறானுங்க, எல்லா நல்ல நாளுக்கும் லீவ் விடுறானுங்க. நம்ம எப்படி பொறுத்துக்கிறது? என்னால் பொறுத்துக்கவே முடியாது. அது வீட்டுல இருந்துன்னு வச்சுக்கோ, அப்படியே சொம்பு சொம்பா பூச்சி குச்சி கிடப்பேன்.
டேய் எங்க அப்பா என்ன தடி சொல்றாங்க, நீ என்ன தடி சொல்ற? நீ குடிச்சு குடிச்சு தானே எலும்பு கூடு மாதிரி ஆயிட்டா.
டேய் குடிகாரங்களா அப்பல போங்கடா, நாங்க என் வியாபாரத்தை பார்க்கணும், வாங்கம்மா போலாம்.
சார் சார் நில்லுங்க, வாங்க தான் வந்துக்கிறோம். எங்க அப்பா சொல்லிக்கிறாருல, வாங்குவாரு கண்டிப்பா. பெரிய பணக்காரு பாருங்க. இந்த ஷூ வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு ஐட்டம் போடுவார். இது இப்ப போடுவார், அதுக்கப்புறம் அதை போடுவார், அது ரெண்டும் பத்தலைன்னா இதை போடுவார்.
4 நாளைக்கு உங்க அப்பன் குளிக்கலாம் எந்த நாத்தம் வரணுமா அந்த நாத்தம் வருதுடா.
மோனே என்ன அவன் 4 நாளா நான் குளிக்கலன்றான். அவனை பார்த்தா மாதிரியே நான் அந்த மாதிரி குளிப்பேன் குடிப்பேன்.
அந்த கேப்ல குடிக்கிறத உரியா பத்தியா? ஏமா எவ்வளோமா அந்த கேனு?
பேச்சு வாங்கணும்னு தோணுச்சு. 8000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 7000 வரும்.
அப்படியாம்மா? 8000 ரூபாய்க்கே கொடுங்க. நான் ஒரு பார்ட்டி கூட்டின்னு வரேன். 1000 ரூபாய் என்கிட்ட குத்துறீங்களா?
எப்படின்னா பண்ணு, எங்களுக்கு இது ரெண்டும் வித்தா போதும்.
ஏமா இதை நாங்கள் வித்து தரணும், அதே தானம்மா. 2 பாக்ஸ் என்கிட்ட கொடுங்க, நான் வித்து கொடுக்குறேன். இங்கேயே உட்காந்துருங்க. உங்களுக்கு அப்படி நம்பிக்கை இல்லையா? பேபி இந்த ஷூலாம் கட்டி கூத்துட்டு வா.
ம்
ஏய் நித்துப்பா, ஏ நித்தின், நான் ஒஞ்ச ஷூ பிஞ்ச ஷூ எல்லாத்தையும் குத்தின்னு 20,000 ரூபாய் எங்க கிட்ட நாட்டே போறியா நீ? ஆ
இப்ப தர மாட்டீங்களா? ஏய் சொறி பூச்சி மூஞ்சிய இதை கூட எத்து போறேன். இந்த செல்லு வச்சுங்க அது பதில்.
மோனே இது வேணாம், இது பழசு, இது புதுசாக்குது பாரு அந்த பாக்ஸு, அதுதான் 2000 ரூபாய் கிடைக்கும் நம்மளுக்கு.
ஆ சார் இதை எடுத்துக்கலாமா?
ஆ எத்துங்க,
என்னப்பா வெயிட்டே இல்லை, வெயிட்டே இல்லை.
அது சூப்பரா இருக்கும், வெயிட்டே இருக்காது, ஆனா தண்ணி செம டேஸ்டா இருக்கும் தெரியுமா?
என்னப்பா எடுத்துக்கலாமா?
ஆ எத்திடலாம்.
சார் பிரிச்சு பார்க்கலாமா?
பிச்செல்லாம் இப்ப பார்க்க கூடாது, போய் வித்துட்டு பாருங்க.
சீல் பிரிச்சுட்டா வாங்க மாட்டாங்கன்னு கரெக்டா சொல்றாரு.
ஆமா கரெக்டாக சொல்லிட்டானே.
கரெக்டான ஓனர் இவர் தான்.
ஆமாம் ஆமாம் வரோம்.
அப்பா வா.
போங்க,
தண்ணி கேனு,
சார் ஏன் சார் பிரிக்க வேணும்னு சொன்னீங்க?
அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. வா நம்ம பக்கத்து ஊருக்கு போய் சேல்ஸ் பண்ணலாம்.
Can can தண்ணி can, can can தண்ணி கேனு.
தண்ணி can, தண்ணி கேனு.
ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துங்க, நீங்கள் பாட்டுன்னு போய் நிற்கிறீங்களா? என்ன கதா?
ரொம்ப ஆள் இருக்குதே தெரியலப்பா, கல்லோட கல்லு நினைச்சு போறோம் நாங்க.
கல்லு மாதிரியா தெரியுது எங்களை பார்த்தாயோ?
தெரியாம சொல்லிட்டான் பையன். இது தண்ணி can sir, filter பண்ணி கொடுக்க உங்களுக்கு தண்ணியை. 12,000 ரூபாய் கொடுத்து வாங்கி வீட்டில் வச்சு பாருங்க.
ஏண்டா இதை விற்கிறதுக்கு எதுக்குடா ஷூவெல்லாம் தூக்கி கைத்தில் மாட்டின்னு தீனிங்கிற கீஞ்சி போன ஷூவெல்லாம்?
இந்த தண்ணி மோட்டரை வாங்கினீங்கன்னாக்கா இந்த ஷூ ஃப்ரீ.
எது இந்த நாத்த முச்ச ஷூவை?
யோ, அது யார் போட்ட இந்த ஷூ தெரியுமா? ரொனால்டோ போட்ட ஷூ. வாயிலடி வாயிலடி.
அது நாத்தமிச்சு சொல்ற, அதையும் பையன் வாயில அடி சொல்ற.
எப்பா அந்த ஷூவை பற்றி உனக்கு தெரியாதே, ரொனால்டோ ஷூ அது. சரி தண்ணி கேன் நாங்களே வாங்கிக்கிறோம்.
நீங்க நெக்கலா பேசுறீங்க, வாப்பா போலாம்.
ஏப்பா ஏப்பா நில்லுப்பா.
என்ன நில்லுப்பா நொல்லப்பா, நாங்க எம்மா கஷ்டப்பட்டு இந்த ஷூ எத்தாந்துக்கிறது தெரியுமா?
போனே வாங்க வரானுங்க, கட்சியில் கைத்தா இருக்கிற நீ.
மூதேவி மூளையை கட்டி மூணில் வச்சுட்டு வந்துட்டியா? 12,000 ரூபாய் இது வித்துடலாம். அந்த செல்லு கடையில கொடுத்தா கூட 2,000 ரூபாய் தரமாட்டான். 7 வருஷமா வச்சுக்கிறேன். அது 2 ஐட்டம் டிஸ்பிளே மாத்திட்டேன். இப்படிலாம் விகு வச்சா தான் வாங்குவானுங்க. தலையை ஆட்டிக்க நல்லா தலை பட்டியாட்டம் எப்படி கிராம குச்சி குச்சி எலும்பு தோலுமா. ஏம்பா வாங்கி போறியா இல்லையாப்பா? மறுபடியும் மறுபடியும் கூப்பிடாதீங்க.
ஏம்பா வாங்கிறது தான்ப்பா கேட்டான், நீங்கள் தான் எது எது பேசி நிற்கிறீங்களே குசு குசுன்னு.
இந்த நாத்த முச்சம் சொன்னான், பார்க்கறதுக்கு பாவமாகுது அவங்களுக்கே கொடுன்னு சொன்னான். அதான் திரும்பி வந்தேன். இல்லைன்னா நான் போய் வேற எங்கன்னா வித்துருந்தா வச்சுங்க 12,000 ரூபாய்க்கு கொடுத்துருப்பேன். ஷூவும் ரேட்டுக்கு விற்றுருப்பேன். உங்களுக்காக ஷூ ஃப்ரீயாக தரேன்.
12,000 ரூபாயா?
இன்னும் ஏனை ஏன் போடுற மாதிரி கத்துறான் உங்க அப்பா. கிட்னிய கல் இருந்தா தண்ணி குடிக்கலாம்.
எது இட்லிக்கு தண்ணி குடிக்கலாமா?
ஏய் சொல்லாம்பா.
ஏ காட்டேருமே, அவன் சொல்றது உனக்கு புரியலையா?
படகோரிய வங்கோருங்க மாரி இருந்துங்கன்னு என்ன பார்த்து காட்டேருமேன்றியா? புரிஞ்சா நான் ஏன் கேட்க போறேன், புரியாதானே கேட்டுனுக்கிறேன்.
ஐயா, இது கெட்ட தண்ணிலாம் நல்ல தண்ணி ஆகி கொடுக்கும். நீங்க எத்தனை ஆட்டம் சொம்புல முண்டு குடிச்சாலும் நல்ல தண்ணி வந்துக்கினே இருக்கும். அந்த கூவாத்துல போய் இவங்க வச்சு நீங்க மோட்டரை போட்டீங்கன்னே வச்சுக்க, அப்படியே அந்த நாத்தத்தெல்லாம் கம்மி பண்ணி அந்த கருப்பு தண்ணியை ஒயிட்டா கொடுக்கும். நீங்க அப்படியே எடுத்து நீங்க மாட்டு குடிச்சிக்கினே இருக்கலாம். இதை வச்சு நீங்க பிஸ்னஸே பண்ணலாம், கோடி சுண்ணா ஆயிடுவீங்க.
அப்படியா சொல்றா?
ஆமா.
அந்த அளவுக்கு பண்ணி கொடுக்குமா? எப்பா நல்ல மிஷின் தான்ப்பா.
ஏ அது வாங்கிறதுக்கு எதுடா காசு?
ஐயோ நானும் 2000 ரூபாய் தான் வச்சுக்கிறேன், மீதி காசு. ஏன்பா 2000 ரூபாய்க்கு தருவீங்களா?
2000 ரூபாயா? என்ன பிச்சையா போடுறா?
டேய் எச்ச, வியாபாரம்னா என்னன்னே தெரியாது, குடிகாரனை கூட இருந்தா இப்படிதான். சார் 12,000 ரூபாய் உங்களுக்காக கம்மி பண்ணி 11,999 ரூபாய்.
மோனே சூப்பரா குறைச்சி சொல்றியா வேலையா?
இதெல்லாம் டெக்னிக்பா. என்ன வாங்கிக்கிறீங்களா?
ஏ மவனே, ரொம்ப கம்மியாக கொடுத்துறாங்க, வாங்கிக்கிறேன்டா அதை.
ஏன்பா கொடுங்கப்பா
பா காசு கொடுப்பா.
காசு.
பா செயினை வித்துடலாம்பா.
ஏய், இது அம்மா ஞாபகம் வச்சுக்கிறேன்டா இதை.
ஏய் அம்மாவே நீ வச்சிருந்தாண்டா இருந்தா இது வேற வச்சுக்கணுமா? குர்ரா வாங்கிக்குவோம்.
டேய் நாய் பொம்மை, செயின் வச்சு ஆட்டையை போடுறோம், காசை வச்சு ஆட்டையை போடுறோம்.
காசை வாங்கின்னு போய் சரக்கு வாங்குறோம்.
ஏம்பா என்னப்பா கொடுக்க போறீங்களா இல்லையாப்பா?
சரிப்பா இருப்பா, நாங்கள் போயிட்டு செயினை மாற்றி பணமாக எடுத்துன்னு வரோம். இருப்பா, வாப்பா போகலாம்.
ஏம்பா ஏம்பா இங்க வாங்கப்பா. எங்கப்பா போறீங்க? கையில் எவ்வளவுக்கு தான் முதல் அதை கொடுத்துட்டு போங்க. அப்புறம் எப்படி நாங்கள் நம்பிக்கை உட்காந்து கிடக்குது?
ஏன்பா கையில் கற்று கூத்துட்டு போனால் கூத்துட்டு நாங்கள் போயிட்டு வரதுக்குள்ளே நீங்கள் காசு எடுத்துக்கின்னு ஓட்டிங்கன்னா என்ன பண்ணுறது நாங்கள்?
ஏம்பா இதை பிடிப்பா. ஏம்பா அப்படி நம்பிக்கை இல்லையா? இந்தா ரொனால்டோ ஷூ, இதை மாட்டிக்கின்னு போய் வாங்க. நாங்கள் இங்கேயே உட்காந்துக்கிறோம். இருக்கிற காசு கொடு.
என்னடா மவனே ரொம்ப நாத்தடிக்குதுடா.
ரொனால்டோ ஷூ நாத்தடிக்குதுன்னு சொல்றியா? உனக்கு அருகுதா?
ஏம்பா யாரோட வேர்வை வந்தாலும் நாத்தம் தான் அடிக்கும். மொதல் இவனுக்கு அறிவுக்குதா?
சரி சரி, அப்படின்னா காசு தரேன் இந்தாங்க. என்கிட்ட 2000 ரூபாய் இருக்குது, இது பிடிப்பா. இந்தாப்பா.
அப்பா
என்னப்பா கீழே போட்டீங்க?
ஏம்பா உடையாது, உங்க எதிர ஸ்ட்ராங் ஆகுதுன்னு தான் காமிச்சோம்.
உள்ள தர்மா கோயிலுக்குது.
ஏய், இது தர்மா கோயிலா? கோயில் வேற உள்ள இருக்குதா?
தெரியலையப்பா, கோயில் கொடுக்குதா?
மோனே, என்ன ரெண்டு பேரும் காட்டு பூச்சிங்களா? நம்ம என்ன சொன்னாலும் நம்புறானுங்க.
கரெக்டா சொன்ன, கீழே போடுறோம் அப்போ கூட நம்புறானுங்க நம்ம சொல்றத. ஏம்பா சீக்கிரம் போயிட்டு வாங்கப்பா.
எப்பா ஷூ பத்திரம் பாத்துக்கோ. ஏன்பா போய் சேட்டுக்காரில் போய் நகை வச்சுட்டு காசு எடுத்துன்னு வந்துடுறோம்.
ஆ போயிட்டு வாங்க, இங்கேயே உக்காந்துக்கிறோம்.
டேய் கட்டையா, போனானுங்களே திரும்பி வந்துடுவானுங்களா? ரொம்ப நேரம் ஆச்சா போய்.
யோ மூஞ்சில மட்டும்தான் முட்டாள்னு ஏதலை, கரெக்டாக வந்துடுவானுங்க. பைப்பில் ரெண்டு பேரும் பார்த்தா தெரில, ஒருத்தன் ஒருத்தன் வாங்கல இல்லை. வருவானு வருவானுங்க.
மோனே, எத்தீனி வாட்டி என்னாலும் அது 2000 ரூபாய் தான் இருக்கும். அப்பனுக்கு தப்பாம பிறந்துட்டு இருக்கிற இப்படி கூடி பிடி.
செருப்பு எடுத்து உன்னை படால் படால் நிறுத்துருவான். உன்னைய வந்து என் கூட கம்பேர் பண்ணாத. குடிக்கிற நீ எங்க, குடிக்காத நான் எங்க?
ஓ, நீ சூரிய வம்ச சரத்குமாரா? இந்த மாதிரி நான் குவார்டரில் கட்டிங் அடிச்சுட்டு கட்டிங்க தான் அந்த வீட்டில் வச்சா அதில் ஒரு பாட்டி பைய குடிச்சிட்டு அதில் தண்ணி ஊற்றி வைக்கிற நாய் நீ என்ன வந்து பேசுகிற?
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே. மூக்கில் மோப்ப நாய் வச்சுக்கிறானோ. என்னப்பா எழுதுன்னு வந்துட்டீங்களா?
எடுத்துன்னு வந்துட்டோம்ப்பா, கொடுப்பா தண்ணி இதுவா.
முதல் காசை கூட.
இந்தா.
ஓகே, 12,000 வந்து. ஏப்பா என்ன ஏந்திரு பட்டுனே ஊ ஆன்னுவ தூக்கி கொடு அவங்கட.
இந்தாப்பா.
யோ ஒன்றுமே இல்லை, இது தூக்குறதுக்கு சாவுற. ஏன்பா உள்ள ஒயிட்டா இருக்குன்னு பார்த்தா மிஷின் ரொம்ப தக்கியாகுதப்பா.
வெயிட்லெஸ் மிஷின் இது.
கரெக்டாக சொன்ன மாதிரி ஏப்பா.
மவனே கரெக்டாக இருக்குதாண்டா, சூப்பராக இருக்குதாண்டா, இவன் நடவடிக்கையே சரியில்லையே.
ஏன்பா எதுக்கு பிரிச்சு பார்த்துடலாம்ப்பா.
ஓ நிறுத்து.
ஒரு பொருள் வாங்கினா பிரிச்சு பார்த்து தானே வாங்கினா, உள்ள பொருள் இல்லாத பாய் பிரிச்சுன்னா என்ன பண்றது?
எப்பா உஷாராயிட்டானுங்க இப்போ பாரு. யா பிரிச்சு பார்த்து தான் வாங்குவியா?
ஏம்பா, ஒரு பிராந்தி கடையில் போயிட்டு பிராந்தி வாங்குறான், அதுக்காக மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தா வாங்குறான். அப்படியே வாங்கி மொடுக்கு மொடுக்கு குடிக்கல.
எங்க அப்பா சொன்னான் பாத்தியா ஒரு உதாரணம், இதை ஒரு வருஷத்துக்கு நீ பிரிக்க கூடாது. அப்படி பிரிச்சீங்கன்னா கவர்மெண்ட் மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம்.
யோ, கவர்மெண்ட் நீங்களும் ஒண்ணா? கண்ணாடி கிளாஸ்ல சரக்கு இருந்தா கூட அந்த சரக்கு உள்ளுக்கு தெரியுது இல்ல, அது மாதிரி இதுல தெரியல.
அதே கவர்மெண்ட் தான் முன்ன ஸ்டிக்கரை ஒட்டி கீழே குடிக்க கூடாது, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு சொல்லி அவங்களே குடிக்கிறதுக்கு விற்பாங்க. அதே போல் தான்ப்பா இந்த பார், அந்த டப்பாவை கீழே வச்சிருக்கோம், நல்லா பாத்துக்க. இந்த பாக்ஸ் தான் உள்ள இருக்குது. இப்ப நீ என்ன பண்ணோம், பிரிக்காம எடுத்து போனோம். என்ன சோ கம்முன்னு சொல்லலாம்.
கரெக்டாக சொல்லிட்டியா நீ தான், நான் வேற சொல்லணுமா அவனுக்கு?
நான் பிரிச்சு தான் பார்ப்பேன். ஏய் டேய், நாடா உள்ள வெறும் தர்மாகோல் தாங்குது, எதுவும் பொருளை காணோம்.
ஏய் அறிவு இருக்கா உனக்கு? மிஷினை தூக்கி கீழே போடுற.
எதுடா மிஷினா?
இந்த பாரு, எப்பா இது இப்படி இதை போட்டு தெர்மாக்கோல்லாம் இப்படி அள்ளி போட்டு கூட கொஞ்சம் மண் அள்ளி போடணும். தண்ணி வரும்போது நீ உங்க அப்பா இப்படி பிடிச்சி அப்படியே இப்படி ஜலிச்சிக்கினே இருந்தா கீழே நல்ல ஃபில்டரா வரும்.
நல்லா தண்ணி வரும்.
டேய் பைத்தியக்காரனுங்க இல்லடா நீங்க, மென்டலுங்க. எப்ப அடிப்பா. யோ, அவனுங்களா அடி சொன்ன என்ன அடிக்கிற நீ? அவனுங்க கூட சேர்ந்துட்டியா? அடியா அவனுங்களா?
மாவனே, இந்த சூடா ஷூ நடா பண்ணுது?
டேய் இங்க இல்லைங்களா? டேய்
இந்த ஷூ வச்சு நகை முடியலடா.
யோ, அவனுங்க சொன்னது எல்லாமே ஒரு டூப்ளிகேட் ஆகுது. இது உண்மையா இருக்க போதே, இதுவும் உண்மை இருக்காதியா, வேஸ்டியா இதுவும். டேய் என்னடா எதுக்குன்னு ஓடுங்கடா.
ஏன்டா மாவனே ஷூ எடுத்து போட்ட?
எல்லாம் ஒரு காரணம் இருக்குதியா.
டேய் மோனே, ஷூவை தூக்கி போட்டானுங்கடா, போய் எடுத்துன்னு வந்துடுறேன்.
டேய் நாத்த பூச்சி ஷூ எதுக்குடா, கையில காசு வச்சுக்கிறடா, இதே போதும்டா, வாடா 12,000 ரூபாய்.
பத்தாதுடா பத்தாதுடா.
டேய் டேய் எப்பா, ஐயோ மாட்டிக்கினியா, சாவுடா.
டேய் இதே மாதிரி பாக்ஸை காட்டி எத்தனை நாளைக்கு தான் மக்களை ஏமாத்த போறீங்க? மக்கள்லாம் உஷாராயிட்டாங்கடா. இது மட்டும் இந்த பாக்ஸை பிரிச்சு பார்த்தாண்டா பொருளை வாங்குவாங்க. அதை தெரிஞ்சுங்கடா ஃபர்ஸ்ட். இது மாதிரி யாரையுமே ஏமாத்த முடியாதுடா.
ப்ரோ, இது comedy வீடியோனா தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.